இயக்குனர் மிக சிறப்பாக மக்களுக்கு காட்சி விழாவை வெளியிட்டு சென்சார் போர்டின் அடக்குமுறை ஏற்கனவே இதே அரங்கில் என்னை என் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் முத்தரசன் அவர்களே, அமெரிக்காவில் இருக்கிற தமிழ்ச்சங்கங்களின் அழைப்பை ஏற்று போதும் திரைத்துறையை சார்ந்த மிக நெஞ்சுரத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி திரைத்துறை என்று அந்த அரங்கை சிரிக்க வச்சு மகிழ்ச்சி போட்டுதான் உள்ள வந்தேன். அவர் என்னை நோக்கி கும்பிட்டார், நான் அவரை நோக்கி கும்பிட்டேன். நடிகர் ரவி மரியான் அவர்களுக்கும் நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பிடி அண்ணாச்சி அவர்களுக்கும் என்னுடைய சகோதரர் கே எம் எஸ் பாலன் உடைத்திட்ட பல துறை வல்லுநர்கள் எல்லாம் மக்களுக்கு இருக்கிற கூட்டம். அந்த தடைகளை உடைத்து அந்த உத்தரவு அண்ணன் சத்யராஜ் அவர்களால் இன்றைக்கு பாடப்பட்டு ஒலிக்கப்பட்ட என்னை பொறுத்தவரையில் அந்த அவர்களும் அண்ணன் சத்யராஜ் அவர்களும் சேர்ந்து சமூகத்தில் கஷ்டப்பட்டு உழை படத்தை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த படம் இன்றைக்கு திரைத்துறை என்கிற இந்த கலைத்துறையின் ஊடாகத்தான் கோடிக்கணக்கான மக்கள் அதை தடுத்து அவருடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் கதை அம்சங்களுக்கும் சொல்ல சட்டம் சொல்கிறது என்கிற பெயரில் மிக வன்முறைகளை, ஆணவ படுகொலைகளை, அடக்குமுறைகளை அது இதற்கெல்லாம் சொல்ல மறந்து அண்ணன் சத்யராஜ் அவர்கள் போட்டு கைது இதிலே இது போன்ற ஒரு குறைந்த உரிமை, அந்த உரிமையை இன்றைக்கு மறு தாற்பயம் புரிய வேண்டும் என்பதற்காக தான் புரட்சி தமிழர் அண்ணன் சத்யராஜ் அவர்கள் அதை கொண்டு சேர்த்திருக்கிறார் நம்முடைய இயக்குனர் அவர்கள். ஆக இந்த செய்திகள் எல்லாம் இந்த இடங்களில் வருவதை நம் தமிழர் சார்ந்த ஊடகங்களாக இருந்தாலும் கூட அந்த மூன்று சதவீதத்துக்குள்ளே ஒரு ஆட்சி ஊடகத்தின் ஊடாக அதுவும் படங்களை இன்றைக்கு நமக்காக பேசுவதற்கு இல்லையா? இந்த நியாயத்தை, இவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதியை நாளை இந்திய இருந்து வருகின்ற உடனேயே தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரையை கேட்டேன். சட்ட ரீதியாக மிக இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள் அறிவோடு இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அண்ணன் திருமா அவர்கள் வாழ்ந்து வருகிறார். ஆக இங்கே வீற்றிருக்கிற அண்ணன் இமான் அண்ணாச்சியில் தொடங்கி கூல் போராடுகின்ற தமிழ் சமூகத்தின் உறவுகளை கொட்டமடிக்கின்ற ஆதிக்க திமிரோடு இது போன்ற தயாரிப்பாளர்கள் கஷ்டப்பட்டு தயாரிக்கின்ற படங்களில் சொல்ல வேண்டிய செய்தி எமது தமிழக மக்களுக்கு கோட்டை விரைவில் உடைத்து கேட்டை உடைத்திருந்தது போல் என்று நான் சொல்லவில்லை. உரிமையை ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரி எனக்கு என்ன நேர்பட்டது என்பதை பலர் அறிவார்கள். ஆக அவர்களுக்காக குரல் கொடுக்க போராட தொடங்கினால் அந்த போராட்டம் சட்ட ரீதியாக நாடாளுமன்றத்தின் ஊடாக இது போன்ற தயாரிப்பாளர்கள் இயக்குநருடைய அந்த படங்களில் அவர்கள் சொல்ல வந்த கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்பை அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் முத்தரசன் தலைமையில் இருக்கிற தமிழ்துறையில் இன்றைக்கு அண்ணன் சிவா அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார்கள், இன்னைக்கு சினிமா வாட்ஸ்அப் அப்புறம் ஏதோ வரவில்லை என்ற அந்த ஆதங்கம் நாங்கள் அறிவோம். ஆக அந்த வகையில் இங்கு நம்முடைய செல்வகுமாரன் போன்றவர்களும் இன்னும் எத்தனையோ கஷ்டப்பட்டு உழைத்து தங்கள் உழைப்பால் தங்கள் சுய சிந்தனையால் இருக்கின்ற இது போன்ற படங்கள், காட்சிகள், கதைகள் அப்புறப்படுத்தாமல் வெட்டி தூக்கி எறியப்படாததற்கான வாய்ப்பை நாங்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கி தருவதற்கான முயற்சி. புரட்சியாளர்களின் தினம், அந்த செப்டம்பர் தந்தை பெரியாரின் தினம், பாசிச பாரதிய ஜனதா அரசின் துணையோடு இன்றைக்கு சென்சார் போர்டில் அமர்ந்து கொண்டு கொட்டம் அதை விட்டுட்டு பாவம் கஷ்டப்பட்டு இங்க படம் எடுக்கிற தயாரியில் கை வைக்க கூடாது என்கிற கருத்தை வலியுறுத்தி ஒரு ஜனநாயக சமூகத்தின் உரிமைகளுக்காக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்துக்கு எதிராக அமையும் அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த நல்வாய்ப்பு இரண்டு மணிக்கு வேறொரு நிகழ்ச்சிக்காக விழுப்புரம் செல்ல வேண்டும் என்கிற காரணம் அனுமதி பெற்று விடைபெறுகிறேன். இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு குரலாக இருந்து பேசின வேல்முருகன். இது மரியாதை செலுத்தும் நேரம். ஒரு பெரிய நன்றி. Thank you so much for being here. இந்த மேடையில் இன்வைட் மாநில செயலாளர், இந்திய பொது உடைமை கட்சி, மரியாதைக்குரிய திரு.